இன்றைக்கி நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரொம்ப கிறிஸ்பியாக, ஈஸியாக, குயிக்காக 10 மினிட்ஸில் ப்ரான் 65 எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் ஹாஃப் கேஜி ப்ரான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். என்னோடய இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் வந்து அப்படியே மூடி போட்டு ஊற வச்சுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து மசாலா வந்து எல்லா ப்ரான்லேயும் நல்லா கோட் ஆகும். நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த ப்ரான் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். 7லேருந்து 10 மினிட்ஸ்க்குள்ளே உங்களோட ப்ரான் வந்து நல்லா crispy ஆகிடும். உள்ளே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ப்ரான் வந்து நம்ம அடிக்கடி வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லை, மேலால் கிண்டாமல் சட்டியில் அடி பிடிக்காமல் கீழே இருந்து நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் மசாலா வந்து அந்த பேனில் ஒட்டாமல் உங்களுக்கு வந்து அந்த மசாலா வந்து ப்ரானோட கோட்டாகி வரும். அப்போ தான் வந்து மேலே மசாலா ஒட்டி கிறிஸ்பியாக இருக்கும். இல்லைன்னா மசாலா கீழேயும் ப்ரான் வந்து மேலேயும் வந்துடும். அதனால் நல்லா கிண்டிகிட்டே இருங்க. ஸ்டார்டிங்கில் ப்ரான் வந்து கொஞ்சம் தண்ணி விடுறது மாதிரி தான் இருக்கும். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஃபுல்லாலுமே வந்து வற்றிட்டு நல்லா கிறிஸ்பியான ப்ரான் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, ப்ரான் 65 வந்து நமக்கு நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுச்சு. Thank you.